சென்னை dgp அலுவலகத்தின் வாசலில் பட்டப்பகலில் ஏர்போர்ட் மூர்த்தி என்பவரை 4 பேர் கொண்ட கும்பல் ஒன்று மிகவும் கொடூரமான முறையிலே தாக்கியது. அதனை சுமார் 10க்கும் மேற்பட்ட ஊடக கேமராக்கள் ஃப்ரேம் பை ஃப்ரேமாக, இன்ச்சு பை இன்ச்சாக அந்த தாக்குதல் சம்பவத்தை காட்சிகளாக பதிவு செய்து கொண்டிருந்தன. இதை கண்ணுற்ற சாதாரண பொதுமக்களுக்கும் நெஞ்சம் கொஞ்சம் பதறித்தான் போயிருக்கும். ஊடக கேமராக்கள் செய்தது சரியா? அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? நிச்சயம் இது விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட வேண்டிய ஒன்று என்பதனை இக்காணொளி வாயிலாக பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். நான் வைகறை கண்ணன். நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹைப் பட்டன் தெரிஞ்சதுன்னா ஹைப் பண்ணுங்கள். நமது சேனலில் பயனுள்ள வீடியோக்களை கண்டுகளிப்பதோடு உங்களது எண்ணங்களை கமெண்ட் பகுதியில் பதிவு செய்யுங்கள். வாங்க இப்போ வீடியோவுக்குள் பயணிப்போம். சென்னை dgp அலுவலக வாசலில் ஏர்போர்ட் மூர்த்தி என்பவரை பட்டப்பகலில் சுமார் 4 பேர் கொண்ட கும்பல் ஒன்று பயங்கரமாக தாக்குகிறார்கள். இதனை ஊடக கேமராக்கள் சுமார் 10க்கும் மேற்பட்ட கேமராக்கள் இந்த பரபரப்பு காட்சியை செய்திகளுக்காக படம் பிடித்து கொண்டிருக்கிறது. இந்த தாக்குதலை 4 பேர் கொண்ட கும்பல் தாக்குகிறார்கள். தாக்கப்படுபவர் ஒரு நபர். அவரை அவருடன் வந்திருந்த ஒரு நண்பர் மட்டும் தாக்கப்படுபவரை தாக்குபவர்களிடமிருந்து காப்பாற்ற முயற்சிக்கிறார். ஆனால் இந்த பரபரப்பு சண்டை காட்சிகளை கேமராக்கள், ஊடக கேமராக்கள், சுமார் 10க்கும் மேற்பட்ட ஊடக கேமராக்கள் அணு அணுவாக காட்சிகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஊடக செய்தியாளர்கள் தங்களது கேமராக்களிலே ஒருவரை 4 பேர் கொண்ட கும்பல் தாக்குவதை படமாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஊடக நண்பர்களுக்கு பரபரப்பையும் செய்திகளுக்காகவும் பழக்கப்படுத்திவிட்ட செய்தி அவசரம். இவர்களுக்கு என்ன மனச்சாட்சி மறத்து விட்டதா? இப்படி ஒரு சம்பவம், இதற்கு முன்பு நடந்த ஒரு சம்பவத்தை உங்கள் நினைவுக்கு கொண்டு வர விரும்புகிறேன். கெவின் கார்டர், இவர் ஒரு தென்னாப்பிரிக்க புகைப்பட பத்திரிகையாளர். சூடானிய பெண் குழந்தையும் கழுகும் எனும் புகைப்படத்திற்காக புகைப்படத்துறை, பத்திரிகைத்துறை, புகைப்படத்துறைக்கு வழங்கக்கூடிய மிக உயரிய விருதான புலிட்சர் விருது வழங்கப்பட்டது. ஆனால் கெவின் கார்ட்டருக்கு பொதுமக்களிடையே, பத்திரிகைகளிடையே கடும் கண்டன குரல்கள் எழும்பியது. போரினால் பாதிக்கப்பட்ட சூடான் நாட்டில் 1993ஆம் ஆண்டில் கெவின் கார்டர் ஒரு காட்சியை கண்டதும் அப்படியே நின்று விடுகிறார். உணவு வழங்கும் இடம் நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஊர்ந்து செல்லும் சூடான் நாட்டு பெண் குழந்தை ஒன்று. அந்த நேரம் பார்த்து கழுகு ஒன்று வந்து அமர்கிறது. அந்த கழுகு தனது இறக்கையை விரிக்கும் தருணத்தை எதிர்பார்த்து புகைப்படக் கலைஞர் கெவின் கார்ட்டர் அந்த தருணத்தை எதிர்நோக்கி சுமார் 20 நிமிடமாக காத்திருக்கிறார். ஆனாலும் அந்த கழுகு தனது சிறகை விரிக்கவில்லை. உடனடியாக தனது எண்ணத்தை மாற்றிக்கொண்ட கெவின் கார்ட்டர் சூடான் நாட்டு அந்த பெண் குழந்தையையும் அருகில் அமர்ந்திருக்கும் அந்த கழுகையும் ஒரே காட்சியாக தனது கேமராவிலே கோணம் பார்த்து சரிபார்த்து வைக்கிறார். அவர் எதிர்பார்த்திருந்த அந்த காட்சி சரியாக அமைந்ததும் டக்கென்று அவரது கேமராவில் புகைப்படம் எடுத்துக்கொள்கிறார். நியூயார்க் டைம்ஸ் எனும் நாளிதழில் முதன் முதலாக 1993 மார்ச் 26 சூடானிய பெண் குழந்தையும் கழுகும் என்கிற தலைப்பிலே இந்த புகைப்படம் வெளியாகிறது. இந்த புகைப்படம் வெளியான அன்று பொதுமக்களிடையே பெரும் சலசலப்பு ஏற்படுகிறது, பரபரப்பு ஏற்படுகிறது. உடனே நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையின் அலுவலகத்துக்கு தொடர்பு கொண்டு அந்த குழந்தைக்கு என்ன ஆயிற்று என்று விசாரிக்கின்றனர். மேலும் அந்த வெளியான புகைப்படத்திற்கு பலத்த கண்டனத்தையும் எழுப்புகிறார்கள். புளோரிடாவிலிருந்து வெளிவரும் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் டைம்ஸ் எனும் நாளிதழில் இந்த புகைப்படம் குறித்து செய்தி இவ்வாறு வெளியாகியது. அவதிப்படும் ஒரு பெண் குழந்தையை பார்த்து காப்பாற்ற முனையாமல் அதனை புகைப்படம் எடுப்பதற்காக தனது லென்ஸை சரிபார்த்து கொண்டிருந்த கெவின் கார்டர் ஒரு கொலையாளியாகத்தான் இருக்க முடியும். கேமரா கோணத்தை சரி செய்து கொண்டிருந்த கெவின் கார்டர் இன்னொரு கழுகு என்று அவர்களது பத்திரிகைகளே செய்தியாக வெளியிட்டு தனது கண்டனத்தை தெரிவித்திருந்தார்கள். கெவின் கார்டர் குற்ற உணர்ச்சியாலும் அதிர்ச்சியாலும் மூழ்கி போயிருந்தார். 1994 ஜூலை 27ஆம் நாள் அவர் தற்கொலை செய்து கொண்டார். ஒரு குழந்தையை காப்பாற்ற தவறியதற்காக அவரது மனச்சாட்சி குற்ற உணர்வால் தண்டிக்கப்பட்டு அவர் அதை எதிர்கொள்ள முடியாமலே தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவத்திற்கும் சென்னை dgp அலுவலக வாசலிலே நடைபெற்ற மூர்த்தி தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு அதை தனது கேமராக்களில் படம் பிடித்து கொண்டிருந்த ஊடக கேமராக்களுக்கும் பெரிய வித்தியாசம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. நண்பர்களே, இந்த கருத்து சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களது கருத்துக்களையும் உங்களது பார்வைகளையும் கமெண்ட் பகுதியில் பதிவிடுங்கள். உங்களுக்காக காத்திருக்கிறேன். நன்றி.